Hi, I am swasthick from SRT Study Circle Group. போட்டித் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கான யூடியூப் சேனல் இது தமிழில். இன்றைக்கி நாம் 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு நடந்த NMMS அப்படின்ற அந்த தேர்வில் கேட்கப்பட்ட கேள்விகள் தான் பார்க்க போகிறோம். நமக்கு tnpsc போட்டித் தேர்வு எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு நடந்த தேர்வு அப்படின்னா 7ஆம் வகுப்புலேருந்து கொஸ்டின் நிறைய கேட்டிருப்பாங்க, 8ஆம் வகுப்புலேருந்து சிலது கேட்டிருப்பாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சமூக அறிவியலில் இருக்கக்கூடிய 7ஆம் வகுப்பு பாடத்தில் கவர்மெண்ட் ஸ்கூல் நியூ புக்கு அதுலேருந்து தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த NMMS தேர்வில் கேட்கப்பட்ட கேள்வி 158வது கேள்வி, செல்வச் சுரண்டல் கோட்பாட்டை முன்மொழிந்தவர். பார்த்தீங்கன்னா செல்வச் சுரண்டல் கோட்பாட்டை முன்மொழிந்தவர் தாதாபாய் நவ்ரோஜி. தாதாபாய் நவ்ரோஜினுடைய செல்வ சுரண்டல் கோட்பாடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆங்கிலேயர்கள் இந்தியாவினுடைய வளங்களை சுரண்டுவதும் இந்தியாவினுடைய செல்வங்களை பிரிட்டனுக்கு கொண்டு செல்வதுமே இந்திய மக்களுடைய வறுமைக்கு காரணம் அப்படின்றத முதல்ல ஏற்றுக்கொண்டவர் தாதாபாய் நவ்ரோஜி. அதனால் இது ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த கொஸ்டின். தாதாபாய் நவ்ரோஜி செல்வ சுரண்டல் கோட்பாடை சொன்னவர் வந்து தாதாபாய் நவ்ரோஜி. அந்த காலத்தில் பிரிட்டிஷ்காரங்களை எதிர்த்து இந்த மாதிரி பேசுகிறதே பெரிய விஷயம். அதனால் தாதாபாய் நவ்ரோஜி ரொம்ப ஃபேமஸ்ஸு. 159, கீழடி தமிழ்நாட்டில் டேஸ் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. கீழடி பார்த்திங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குது. கீழடி அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின். ஏன்னா வந்து தமிழர்களுடைய பழங்கால பொருட்கள் நிறைய கிடைச்சிட்டு இருக்குது. இப்போ அகழ்வாய்வு இன்னும் நடந்துகிட்டே இருக்குது கீழடியில். அதனால் வந்து சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கீழடி ரொம்ப முக்கியமான கேள்வி, அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின். 160, உலகின் மிகப்பெரிய செயல்படும் எரிமலை டேஸ் ஆகும். உலகத்திலே மிகப்பெரிய செயல்படும் எரிமலை வந்து மௌனா லோ. உலகத்தில் மிகப்பெரிய செயல்படும் எரிமலை மௌனா லோ. பார்த்தீங்கன்னா செயல்படும் எரிமலை ஆக்டிவ் வல்கோனா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடிக்கடிக்கு வெடித்து பாறை குழம்பு வெளியேற்றக்கூடிய அந்த எரிமலைக்கு பேர் வந்து செயல்படும் எரிமலைகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். பசிபிக் கரையோரமாக இருக்கக்கூடிய பெரும்பான்மையான எரிமலைகள் பார்த்தீங்கன்னா இந்த செயல்படும் எரிமலை தான். சராசரியாக உலகெங்கும் 600 செயல்படும் எரிமலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவற்றுள்ள மத்திய தரைக்கடல் பகுதியில் இருக்கக்கூடிய ஸ்ட்ராம்போலி, அமெரிக்க ஐக்கிய நாட்டில் இருக்கக்கூடிய செயின்ட் ஹெலன், பிலிப்பைன்ஸ் தீவில் இருக்கக்கூடிய பினாடுபோ, இதெல்லாமே பார்த்திங்கன்னா முக்கியமான எரிமலைகள். இந்த ஆக்டிவ் வல்கோனா அதுக்கு எடுத்துக்காட்டு. ஹவாய் தீவில் உள்ள மவுனா லோ எரிமலை தான் உலகினுடைய மிகப்பெரிய செயல்படும் எரிமலை. இது ரொம்ப முக்கியம். உலகின் மிகப்பெரிய செயல்படும் எரிமலை எதுன்னா மவுனா லோ அப்படின்ற எரிமலை தான். அது எங்கே இருக்குது அப்படின்னா ஹவாய் தீவில் இருக்குது. இதுதான் கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. ஒரு பக்கம் எரிமலையெல்லாம் கொடுத்துட்டு இன்னொரு பக்கம் எந்தெந்த இடம், நாடு அல்லது தீவு அது கொடுத்துருவாங்க, அது பார்த்துக்கோங்க. மத்திய தரைக்கடல் பகுதியில் இருக்கக்கூடிய ஸ்ட்ராம்போலி, அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் இருக்கக்கூடிய செயின்ட் ஹெலன், பிலிப்பைன்ஸ் தீவில் இருக்கக்கூடிய பினாடுபோ, ஹவாய் தீவில் இருக்கக்கூடிய மவுனா லோ, இதெல்லாம் செயல்படும் எரிமலைகள். உலகின் மிகப்பெரிய செயல்படும் எரிமலை மவுனா லோ. ஸ்ட்ராம்போலி எரிமலை மத்திய தரைக்கடலின் கலங்கரை விளக்கம் என அழைக்கிறாங்க. மத்திய தரைக்கடல் பகுதியினுடைய கலங்கரை விளக்கம் என அழைக்கப்படும் எரிமலை எது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, அல்லது செயல்படும் எரிமலை எதுன்னு சொல்லி கேட்பாங்க. ஸ்ட்ராம்போலி அப்படின்ற அந்த எரிமலை மத்திய தரைக்கடல் பகுதியில் இருக்குது. 161, கீழ்கண்ட படம் எதை குறிக்கிறது? இந்த படம் பார்த்துக்கோங்க. ஆறு தான் இது. ஆறு இப்படி இருக்குது, இப்படி ஒரு வளைவாக இருக்குது. ஸோ இது வந்து குதிரை குழம்பு ஏரி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஆறு அமைக்கக்கூடிய அந்த வடிவத்துக்கு பேர் குதிரை குழம்பு ஏரி. இதுவும் நிறைய முறை கேட்கக்கூடிய கொஸ்டின் தான் TNPSCயில்.
பார்த்தீங்கன்னா புதிய நேரான ஆற்றுப்பாதை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது துண்டிக்கப்பட்ட ஆற்று வளைவு அல்லது குதிரை குழம்பு ஏரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குதிரை குழம்பு ஏரி உருவாதலினுடைய படம் இது. 7th புக்கில் இருக்குது எல்லாமே. ஆறானது சமவெளி பகுதியை அடையும் போது நீரினுடைய அலைதலால் ஆற்றில் வளைவுகள் தோன்றும். ஸோ அப்போ அந்த மாதிரி ஆறு வளைஞ்சி சுழன்று செல்றதுனால தோன்றக்கூடிய அந்த பெரிய வளைவுக்கு பேர் தான் ஆற்று வளைவு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதாவது மியாண்டர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். உதாரணம், தமிழ்நாட்டில் கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சேத்தியாத்தோப்பு அருகே இருக்கக்கூடிய வெள்ளாற்று பகுதியில் ஆற்று வளைவுகள் காணப்படுகின்றன அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ ஆற்று வளைவுகள் தமிழ்நாட்டில் காணப்படக்கூடிய இடம் எது அப்படின்னா சேத்தியாத்தோப்பு, கடலூர் மாவட்டத்தில் இருக்குது. சேத்தியாத்தோப்பு ரொம்ப முக்கியம். ஆற்று வளைவுகள் இருக்கக்கூடிய அந்த இடம் வெள்ளாற்று பகுதியில் இருக்குது. அதாவது வந்து மியாண்டர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இங்கிலீஷில். ஸோ அந்த மாதிரி ஆற்று வளைவுகளினுடைய இரு பக்கங்களும் தொடர்ந்து அரித்தல் மற்றும் படிதல் ஏற்படும். அந்த மாதிரி ஆற்று வளைவினுடைய கழுத்து பகுதியில் நெருங்கி நாளடைவில் ஆற்று வளைவு ஆற்றிலிருந்து துண்டிக்கப்பட்டு ஒரு ஏரியா உருவாயிடும். ஸோ ஆற்று பகுதியிலிருந்து அந்த தனியாக போன அந்த தண்ணி வந்து துண்டிக்கப்பட்டு ஒரு ஏரி மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஏரிக்கு பேர் தான் வந்து குதிரை குழம்பு ஏரி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஆக்ஸ்போ லேக் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஆற்று பகுதியிலிருந்து பிரிஞ்சு தனியாக ஒரு தனியாக ஏரி மாதிரி இது மட்டும் தனியாக இருக்கும். அதுக்கு பேர் வந்து குதிரை குழம்பு ஏரி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். 162 உலக கலாச்சார பன்முகைத்தன்மை தினம் மே 21. மே 21 உலக கலாச்சார பன்முகத்தன்மை தினமாக கொண்டாடுறாங்க. பார்த்தீங்கன்னா ஜூலை 11 உலக மக்கள் தொகை தினம். பிப்ரவரி 21 பன்னாட்டு தாய்மொழி தினம். இதில் இருக்கிறது எல்லாமே முக்கியம், பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதம் வரக்கூடிய மூணாவது ஞாயிற்றுக்கிழமை உலக மத நல்லிணக்க தினம். மே 20 உலக கலாச்சார பன்முகத்தன்மை தினம் மே 21. இதுதான் கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய நாலுமே ரொம்ப முக்கியம்தான். கூற்றுகள் எது தவறானதுன்னு கேட்டிருக்காங்க. எது தவறு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 4 கொடுத்துருக்காங்க. 1 தவறு. அது எது அப்படின்னா பெட்ரோலியம் மற்றும் அதன் உபப்பொருள்கள் கருப்பு வைரம் என அழைக்கப்படுகிறது. தவறு. பெட்ரோலியம் மற்றும் அதன் உபப்பொருள்கள் கருப்பு வைரம் சொல்கிறதுல கருப்பு தங்கம், அது பார்த்துக்கோங்க. பெட்ரோலியம் எண்ணெய் வயல்களில் இருந்து துளையிட்டு எடுக்கப்படுகிறது. ஆமாம், கரெக்டு தான். கச்சா எண்ணெயிலிருந்து டீசல், பெட்ரோலியம், மண்ணெண்ணெய் கிடைக்கிறது. அதுவும் கரெக்டு தான். பெட்ரோலிய உற்பத்தியில் அரேபிய நாடுகள் முதன்மை இடங்களில் உள்ளன. அதுவும் கரெக்டு தான். முதன்மை இடத்துல இருக்குது, முதல் இடத்துல இருக்குதுன்னு சொல்லலை, முதன்மை இடத்துல இருக்குது, அது பார்த்துக்கோங்க. பெட்ரோலியம் மற்றும் அதன் உபப்பொருட்கள் கருப்பு வைரம் என அழைக்கப்படுகின்றது தவறு. பாருங்கள், பெட்ரோலியம் பாறைகளின் அடுக்குகளுக்கு இடையேயும் கடல் மற்றும் கடலோர பகுதியில் இருக்கக்கூடிய அந்த எண்ணெய் வயல்களில் இருந்தும் துளையிட்டு பெட்ரோலியம் எடுக்கிறாங்க. இது கச்சா செயலாக்கம், டீசல், பெட்ரோல், மண்ணெண்ணெய், மெழுகு, பிளாஸ்டிக்கு, மசகு எண்ணெய் போன்ற பல்வேறு பொருட்களை உற்பத்தி செய்யக்கூடிய சுத்திகரிப்பு நிலையங்களுக்கு அனுப்பப்படுகிறது. பெட்ரோலியம் மற்றும் அதன் உபப்பொருட்கள் மதிப்புமிக்கதாக உள்ளதால் கருப்பு தங்கம் என அழைக்கப்படுகிறது. இதுதான் கொஸ்டினாக கேட்டிருந்தாங்க. ஸோ கருப்பு தங்கம் தான் பெட்ரோல், ஞாபகம் வச்சுக்கோங்க. பெட்ரோல் அதனுடைய உபப்பொருட்கள் எல்லாமே கருப்பு தங்கம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். பெட்ரோலியம் உற்பத்தி செய்யும் முதன்மை நாடுகள் பார்த்தீங்கன்னா Saudi Arabia, Iran, Iraq, Qatar. மற்ற முக்கிய உற்பத்தி நாடுகள் பார்த்தீங்கன்னா அமெரிக்க ஐக்கிய நாடுகள், ரஷ்யா, வெனிசுலா, குவைத்து, ஐக்கிய அரபு எமிரேட்ஸு, அல்ஜீரியா இதெல்லாமே. அஸ்ஸாமில், நம்ம இந்தியாவில் அஸ்ஸாமில் திக்பாய், மும்பையில் டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய இந்தியாவினுடைய பெட்ரோலியம் உற்பத்தி செய்யும் முன்னணி பகுதி.
மும்பையில் இருக்கக்கூடிய, அதாவது பம்பாய் அப்படின்னு சொல்லுவோம், அப்போ பம்பாய், இப்போ மும்பை. ஹை எண்ணெய் வயல் இப்படி தான் இருக்குது. 164 சரியான இணையை கண்டுபிடி. இது எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கோடைவாஸ் தலங்கள். இதில் எது சரியாக பொரிஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. சிம்லா பார்த்தீங்கன்னா இமாச்சல பிரதேசம், சிம்லா இமாச்சல பிரதேசம், சிம்லா இமாச்சல பிரதேசம், இது சரியாக பொருந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் ஊட்டி உத்தரகாண்ட்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஊட்டி வந்து தமிழ்நாடு இல்லைங்களா? அந்த மாதிரி பார்க்கலாம் பாருங்கள். நம்ம எல்லாமே இந்தியாவில் உள்ள அழகிய மலைவாழிடங்கள் கொடைக்கானல், ஊட்டி எல்லாமே தமிழ்நாட்டில் இருக்குது. நைனிடால் பார்த்தீங்கன்னா உத்தரகாண்டில் இருக்குது. நைனிடால் உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட் இருக்குது இல்லைங்களா? அந்த உத்தரகாண்ட் அங்கே இருக்குது. உத்தரப்பிரதேசம் தான் ரெண்டாக பிரித்து உத்தரகாண்டுன்னு தனி மாநிலமாக உருவாக்குனாங்க. ஸோ நைனிடால் பார்த்தீங்கன்னா உத்தரகாண்டு. டார்ஜிலிங் பார்த்தீங்கன்னா மேற்கு வங்காளம் டார்ஜிலிங். ஸ்ரீநகர் வந்து ஜம்மு காஷ்மீரில் இருக்குது ஸ்ரீநகர். ஷில்லாங் வந்து மேகாலயா. சிம்லா பார்த்தீங்கன்னா இமாச்சல பிரதேசம். இதான் சரியாக புரிஞ்சிருக்குதுன்னு நம்ம பார்த்தோம். இதுதான் கொஸ்டினாக கேட்டிருந்தாங்க. மூணாறு கேரளாவில் இருக்குது. காங்டாக் சிக்கிம், காங்டாக் சிக்கிம், காங்டாக் இதெல்லாமே இந்தியாவில் உள்ள அழகிய மலைவாழிடங்கள். டேஷ் சேர்மங்கள் கிருமி நாசினி திரவம் மற்றும் சலவைத்தூள் தயாரிப்பில் பயன்படுகிறது. மாங்கனீஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிருமி நாசினி திரவம் தயாரிக்கிறதுலையும் சலவைத்தூள் தயாரிக்கிறதுலையும் ரொம்ப முக்கியமாக பயன்படுது. மாங்கனீஸ் ஒரு முறை பார்த்துலாம் பாருங்கள். மாங்கனீஸ் அப்படின்றது வெண் சாம்பல் நிறத்தில் கடினமான பளபளப்புடைய மற்றும் உடையக்கூடிய ஒரு உலோகம். மாங்கனீஸ்ன்றது ஒரு உலோகம், அது பார்த்துக்கோங்க. வெண் சாம்பல் நிறத்தில் இருக்கும், கடினமாக இருக்கும், பளபளப்பாக இருக்கும், உடையக்கூடியது. அது வந்து ஒரு உலோகம். மாங்கனீஸின் பொதுவான தாதுக்கள் பைரோலுசைட் மாங்கனீஸ், சைலேமெலன் மற்றும் ரோடோரோசைட். இதெல்லாம் வந்து மாங்கனீஸினுடைய தாதுக்கள். கீழ்கண்டவற்றுள் எது மாங்கனீஸினுடைய தாதுக்கள்னு கேட்டுருவாங்க, பார்த்துக்கோங்க. பைரோலுசைட், சைலேமெலன், ரோடோரோசைட் இதெல்லாம் வந்து மாங்கனீஸினுடைய தாதுக்கள். மாங்கனீஸானது நல்ல தரமான எஃகு உற்பத்திக்கு முக்கியமாக பயன்படுது. இது மின்சார பேட்டரி தயாரிக்கிறதுலையும் பயன்படுது. செங்கல், பானை மற்றும் தரைத்தள தயாரிப்பில் வண்ண பொருளாகவும் பயன்படுது. மாங்கனீஸினுடைய மூலக்கூறுகள் அழுக்கு நீக்கும் திரவம் மற்றும் சலவைத்தூள் தயாரிப்பிலும் பயன்படுது. இது ரொம்ப முக்கியம் பாருங்கள். இதுதான் இப்போ கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. மாங்கனீஸ் மூலக்கூறுகள் பார்த்தீங்கன்னா அழுக்கு நீக்கும் திரவம் மற்றும் சலவைத்தூள் தயாரிப்பில் பயன்படுது. தென்னாப்பிரிக்கா உலகின் முன்னணி மாங்கனீஸ் உற்பத்தி நாடாகும். அது பார்த்துக்கோங்க ரொம்பவும். இந்தியாவும் மாங்கனீஸ் உற்பத்தியில் முக்கியமான நாடு தான். அடுத்து 166 வட அமெரிக்கா டேஸ் நேர மண்டலங்களை உள்ளடக்கியதாகும். வட அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா 7 நேர மண்டலங்களை உள்ளடக்கி இருக்குது. இந்தியா பார்த்தீங்கன்னா ஒரே நேர மண்டலம் தான். வட அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா 7 நேர மண்டலங்களை உள்ளடக்கியதாக இருக்குது. அமைவிடம் மற்றும் நிலப்பரப்பு, அதாவது வட அமெரிக்கா வந்து பார்த்திங்கன்னா 7 டிகிரி வடக்கு முதல் 84 டிகிரி வடக்கு வரையிலான அச்சக்கோடுகளுக்கு இடையில் முழுவதுமாக வட அரைக்கோளத்தில் இருக்குது. அதாவது கடகரேகை 23.5 டிகிரி வடக்கு மெக்சிகோ வழியாகவும் ஆர்டிக் 66.5 டிகிரி வடக்கு கனடாவின் வடக்கு பகுதியில் வழியாகவும் கடந்து செல்கின்றன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தீர்க்க ரேகைகளின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா மிக அதிகமான பரப்பளவை கொண்டிருப்பதால் 7 நேர மண்டலங்களை உள்ளடக்கியுள்ளது. அது பார்த்துக்கோங்க, இதுதான் கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. வட அமெரிக்காவுடைய மொத்த நிலப்பரப்பு பார்த்தீங்கன்னா உலகத்தில் மொத்த நிலப்பரப்பில் 16.50% ஆக்கிரமித்து இருக்குது. அதனால் தீர்க்க ரேகையினுடைய அடிப்படையில் மிக அதிகமான பரப்பளவு இருக்கிறதுனால 7 நேர மண்டலங்களை வட அமெரிக்காவை பிரிச்சிருக்கிறாங்க. அது பார்த்துக்கோங்க. சிவப்பு நிறம் வரைபடத்தில் டேஸை குறிக்கிறது. சிவப்பு நிறம் பார்த்தீங்கன்னா குடியிருப்பு குறிக்குது. சிவப்பு நிறம் குடியிருப்பு குறிக்குது. வெள்ளை நிறம் பார்த்தீங்கன்னா பனி.
மேப்லலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு நிறம் கொடுத்துருப்பாங்க, அதை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. வெள்ளை நிறம் பனி இருக்குதுன்னு அர்த்தம், மஞ்சள் நிறம் விவசாயம் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம், பச்சை நிறமாக இருந்தால் அது காடு அப்படின்னு அர்த்தம், நீல நிறமாக இருந்தால் நீர்நிலைகள், அதாவது பெருங்கடல், கடல், ஆறு அந்த மாதிரி. பழுப்பு நிறமாக இருந்தால் மலை, குன்று, சம உயர கோடு அந்த மாதிரி. சிவப்பு நிறம்னா குடியிருப்பு சாலை, அதெல்லாம் சிவப்பு நிறத்தில் இருக்குது. கருப்புனா ரயில் பாதை, ரயில் பாதை வந்து கருப்பு நிறத்தில் போட்டிருப்பாங்க. அமெரிக்காவுக்கும் மெக்சிகோவுக்கும் இடையில் டேஸ் நதி எல்லையாக அமைந்துள்ளது. அமெரிக்காவுக்கும் மெக்சிகோவுக்கும் இடையில ரியோ கிராண்டி அப்படின்ற அந்த நதி எல்லையாக இருக்குது. அது பார்த்துக்கோங்க, அமெரிக்காவுக்கும் மெக்சிகோவுக்கும் இடையில ரியோ கிராண்டி அப்படின்ற நதி எல்லையாக அமைஞ்சிருக்குது. வட அமெரிக்க கண்டத்தில் பல ஆறுகள் ஓடுது. அவற்றில் சில பனியாறுகளாகவும் உருவாகி நிலப்பரப்பில் பயணிக்குது. மிசிசிப்பி மற்றும் மிஸ்ஸௌரி ஆறுகள் வட அமெரிக்காவின் மிக நீளமான ஆறு. ஸோ வட அமெரிக்காவினுடைய மிக நீளமான ஆறு எதுன்னு சொல்லி கேட்பாங்க, மிசிசிப்பி, மிஸ்ஸௌரி. ஸோ இந்த ரெண்டுமே இணைஞ்சி நோன் பெனாவிலேருந்து மெக்சிகோ வளைகுடா வரைக்கும் 6114 கிலோமீட்டர் நீளம் பாஞ்சி உலகின் 4வது மிகப்பெரிய நதியாக இருக்குது இந்த மிசிசிப்பியும் மிசௌரி ஆறும். இந்த கிராண்ட் கேன்யான் அப்படின்ற அந்த உலக புகழ் வாய்ந்த மிகப்பெரிய பள்ளத்தாக்குன கொலராடோ ஆறு கொலம்பியா பீடபூமியில் உருவாக்குது. இது போக்குவரத்துக்கு பயன்படுறதுனாலையும் நீர்ப்பாசனத்துக்கும் மின் உற்பத்திக்கும் இது ரொம்ப பயன்படுது. இந்த மெக்சிகோ வளைகுடாவில் கலக்கக்கூடிய ரியோ கிராண்டி நதி அதான் வந்து அமெரிக்காவுக்கும் மெக்சிகோவுக்கும் இடையில எல்லையாக இருக்குது. இதுதான் கொஸ்டினாக கேட்டிருந்தாங்க. மெக்சிகோ வளைகுடாவில் கலக்கும் ரியோ கிராண்டி அப்படின்ற நதி அமெரிக்காவுக்கும் மெக்சிகோவுக்கும் இடையில எல்லையாக அமைஞ்சிருக்கக்கூடிய நதி ரியோ கிராண்டி நதி. அடுத்தது போபால் விஷவாயு கசிவு டேஸ் பேரிடருக்கு எடுத்துக்காட்டாகும். தொழிற்சாலை பேரிடருக்கு எடுத்துக்காட்டு, அது பார்த்துக்கோங்க. போபால் விஷவாயு வந்து தொழிற்சாலையில் அந்த பேரிடர் வந்த இதுக்கு எடுத்துக்காட்டு. தொழிற்சாலையானது அதன் உற்பத்தி மற்றும் எஞ்சிய கழிவுகளை அகற்றுதல், அணுமின் மற்றும் வேதியியல் தொழிற்சாலையிலிருந்து வெளியேற்றப்படும் கழிவுப் பொருட்களால் பல ஆபத்துகளை எதிர்கொள்கின்றன. உதாரணம் போபால் விஷவாயு கசிவு தொழிற்சாலை பேரிடருக்கு எடுத்துக்காட்டு. 170 டேஸ் மண்டலத்தில் தென்னிந்தியா உள்ளது. தென்னிந்தியா பார்த்தீங்கன்னா வெப்பமண்டலத்தில் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், தென்னிந்தியா வெப்பமண்டலத்தில் இருக்குது. இங்கே பாருங்கள், வெப்பமண்டலம். 171 டேஸ் பாறைகள் அழுத்தம் மற்றும் இணைதல் மூலம் உருவாகின்றன. படிவு பாறைகள் அழுத்தம் மற்றும் இணைதல் மூலமாக உருவாகுது. படிவு பாறைகள். படிவு பாறைகள் அரிப்பு காரணிகளால் அரிக்கப்பட்டு, அதாவது காற்று, நீர், பனியாறு, படிய வைக்கப்பட்ட படிவுகள் நீண்ட காலமாக அதிக வெப்பம் மற்றும் அழுத்தத்தின் காரணமாக இறுகியதால் படிவு பாறைகள் உருவாகின்றன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவைகள் பார்த்தீங்கன்னா அடுக்கு பாறைகள் எனவும் அழைக்கப்படுகிறது. படிவு பாறைகளை அடுக்கு பாறைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. Stratified rocks. படிவு பாறைகள் நிலக்கரி, எண்ணெய் மற்றும் இயற்கை வாயு போன்ற இயற்கை வளங்கள் உருவாக முக்கிய ஆதாரமாகும். கீழ்கண்ட எந்த பாறைகள் நிலக்கரி, எண்ணெய், இயற்கை வாயு போன்ற இயற்கை வளங்கள் உருவாக முக்கிய ஆதாரமாக விளங்குகிறது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. படிவு பாறைகள் தான் அது. இந்த படிவு பாறை இருக்கிற இடத்துல இருந்து தான் இந்த நிலக்கரி, எண்ணெய் எல்லாமே எடுக்கிறாங்க. இவற்றில் எது வறட்சி ஏற்பட காரணம் அல்லன்னு கேட்குறாங்க. காடுகள் வளர்ப்பு வந்து வறட்சி ஏற்படுறதுக்கு காரணம் அல்ல. பார்த்தாவே நமக்கு தெரியும், ஈஸியான கொஸ்டின் தான் இது. காடுகள் வளர்ப்பு வறட்சி ஏற்பட காரணம் அல்ல. மீதியெல்லாம் பருவமழை பொய்த்தல், மழை பெய்யாமல் இருக்கிறது, நிலத்தடி நீர் குறையிறது, குறைவான மழைப்பொழிவு, இது எல்லாமே வறட்சி ஏற்பட காரணம் தான். இந்த வறட்சிகள் பார்த்திங்கன்னா வேளாண்மை, கால்நடை வளர்ப்பு, தொழில்துறை மற்றும் மக்களினுடைய அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்ய இயலாத நீர் பற்றாக்குறையே வறட்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்படி தான் அப்படி வறட்சியை வரையறுத்திருக்கிறாங்க. மேலும் வறட்சியை பார்த்திங்கன்னா 3 முக்கிய வகைகளாக பிரிச்சிருக்கிறாங்க. ஒன்றாவது வானிலையியல் வறட்சி, அதாவது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் மழையினுடைய அளவு ஒரு குறிப்பிட்ட அளவை விட குறைவாக பெஞ்சா அதை வந்து வானிலையியல் வறட்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ரெண்டாவது நீரியல் வறட்சி, நீரோடைகள், ஆறுகள் மற்றும் நீர்த்தேக்கங்களில் நீரின் அளவு குறைஞ்சி காணப்படும் சூழல் நீரியல் வறட்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இவை இரண்டும் வகைப்படும். அவை புவி மேற்பரப்பு நீர் வறட்சி, நிலத்தடி நீர் வறட்சி. மூன்றாவது வேளாண் வறட்சி, மழை பற்றாக்குறை காரணமாக வேளாண் பயிர்கள் பாதிப்புக்குள்ளாகும் நிலையை குறிப்பது வேளாண் வறட்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பருவமழை பொய்ப்பதால் வறட்சி ஏற்படுகிறது. பொதுவாக இந்தியாவில் பருவமழை சமச்சீரற்ற நிலையில் பொழியுது, அது நமக்கே தெரியும். சில பகுதியில் அதிக மழை பொழிவும், மற்ற பகுதிகளில் மிதமானதும் முதல் குறைவான மழைப்பொழிவும் பெறுது. குறைவான மழை மற்றும் மிக குறைவான மழை பெறும் பகுதிகள் வறட்சியினால் பாதிக்கப்படுது. நாட்டினுடைய 3ல் 1 பங்கு பகுதிகள் வறட்சியினால் பாதிக்கப்படுது. இதில் சுமார் 16% நிலப்பரப்பையும் 12% மக்கள் தொகையையும் கடுமையாக பாதிக்கிறது. இது ரொம்ப முக்கியம். இந்த வறட்சியினால் 16% நிலப்பரப்பும் 12% மக்கள் தொகையும் கடுமையாக பாதிக்கிறாங்க. ஆண்டு மழைப்பொழிவு 60 சென்டிமீட்டருக்கும் குறைவான மழை பெறும் பகுதிகள் இந்தியாவில் வறட்சிக்குள்ளாகும் பகுதிகள். ஸோ இந்தியாவில் வறட்சிக்குள்ளாகும் பகுதிகள் அப்படின்னு சொல்லி எப்படி வரையறுத்திருக்கிறாங்க அப்படின்னா 60% 60 சென்டிமீட்டருக்கும் குறைவாக மழை பெஞ்சா அந்த பகுதி வந்து வறட்சிக்குள்ளாகும் பகுதி அப்படின்னு சொல்லி இந்தியாவில் வரையறுத்திருக்கிறாங்க. 60 சென்டிமீட்டருக்கும் குறைவாக மழை பெய்யக்கூடிய பகுதி. ஸோ இந்தியா வறட்சி பாதிப்புக்குள்ளாகும் பகுதிகள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். நிறைய நிறைய மாநிலங்கள் எல்லாம் வறட்சிக்குள்ளான பகுதிகள் தான். அதிக வறட்சிக்குள்ளாகும் முக்கிய பகுதிகள் பார்த்திங்கன்னா அகமதாபாத்லேருந்து கான்பூர் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த பகுதி, அரை வறண்ட பகுதி கான்பூர் முதல் ஜலந்தர் வரை உள்ள பகுதி, மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய காற்று மோதா பகுதிகள் வறண்ட பகுதியில் அமைந்துள்ளது. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம் இதனோட கண்டினியூஷனு. அரசு வேலை பெறுவது நமது லட்சியம், அதை அடைந்தே தீருவோம். நன்றி.